நான் இதை தொடரவே இல்லைங்க, மன்னிச்சுங்க.
கண்ணன், மிஸ்டர் கண்ணன், நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. இத குடிங்க, உங்க களைப்பெல்லாம் நீங்கிடும்.
களைப்பு தீர்றதுக்கு ஓய்வு தான் தேவை, போதை இல்லை.
எனக்காக கொஞ்சம் குடிங்க.
குடிக்கிறவங்களே நான் பார்க்க விரும்புறேன் சார்.
என்ன கூடவா?
மன்னிக்கணும் மிஸ்டர் ரவி, மிருகத்தை விட மனிதன் உயர்ந்தவங்கிறதுக்கு ஒரே ஒரு அடையாளம் பகுத்தறிவு தான். அந்த பகுத்தறிவே இந்த மது பாழாக்கு. என்ன தவறா நினைக்காதீங்க. ஆடை இல்லாம வெளியே வர வெக்கப்படுற நல்லவன் கூட இதை குடிச்சதும் இருக்கிற ஆடையை கிழிச்சு எறிஞ்சிட்டு பைத்தியக்கார மாதிரி நடு ரோட்டுக்கு வந்துடுறான். எவ்வளவு அவமானம்.
பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டால கொண்ட சேசடிக்க
புகையில அறுவடைக்கு தயாரான அப்பனத்தை களையெடுத்து தலைவலிய போக்கி பதக தலையெழுத்து.
மெல்லி உள்ள போனா போதும் கிள்ளி வெல்ல வருவான் பார்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
ஆமாண்ணே.